இந்த Cooker இல் நாம் இந்த மாதிரி கேஸ்கட் எத்தனை தான் புதுசு வாங்கி போட்டாலும் இந்த வழியாக நீராவி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி பலருக்கும் தெரியாது. இதை எப்படி வீட்டில் வச்சு ரொம்ப ஈஸியாக சரி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா புது கேஸ்கட். இந்த கேஸ்கட்டை நான் இதில் போட்டுட்டு நான் ஊதி காட்டுறேன், எந்த அளவுக்கு காற்று லீக் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ நான் இந்த பகுதி வழியாக வாய் வச்சு காற்று ஊதுறேன். அப்படி காற்று ஊதும் போது பார்த்தீங்கன்னா காற்று எந்த பகுதிகளோடையும் வெளியே போகாமல் உள்ள ப்ரெஷராக இருக்கணும். ஆனால் நான் இப்போ ஊதும் போது சைடு வழியாக காற்று வெளியே போகிற சத்தத்தை நீங்களே கேட்கலாம். இப்போ நீங்களே பாருங்கள். இப்போ நீங்களே பாருங்கள், நான் அந்த Cooker ஓட மேல் பகுதியை மட்டும் ஆட்டுறேன். இந்த மாதிரி ஆட்டும் போது இந்த Cooker ஓட மேல் பகுதிக்கும் கீழ் பகுதிக்கும் இடையில கேப் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் நல்லாவே தெரிஞ்சுக்கிட முடியுது. இந்த மாதிரி புது கேஸ்கெட் மாற்றியுமே சைடு வழியாக நீராவி லீக் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அதை எப்படி ரொம்பவே ஈஸியாக வீட்டில் வச்சு சரி பண்ணுறான்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சுத்தியல் எடுத்துவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியை நாலஞ்சு மடிப்பாக மடித்து அதை எடுத்து இந்த சுத்தியலோட அடிப்பகுதியில் இந்த பொசிஷனில் வச்சு கட்டிடுங்க. அடுத்ததான் உங்கள் Cooker ஓட மூடியை தனியாக கழட்டிட்டு உள்ளே இருக்கக்கூடிய கேஸ்கெட்டை மட்டும் தனியாக வெளியில் எடுத்துருங்க. அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு மரக்கட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் Cooker ஓட மூடியை எடுத்து இந்த பகுதியில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி அமுங்கி இருக்க பகுதிக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா மரக்கட்டை இருக்கணும். அடுத்ததாக நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த சுத்தியலை எடுத்து இந்த பகுதி, அதாவது இந்த மாதிரி மடங்கி இருக்கிற பகுதி கரெக்டாக ஒரு ரெண்டு எம்எம் மட்டும் கீழே போகிற அளவுக்கு மெல்ல மெல்ல தட்டுங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற சுத்தியெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி துணியை சுற்றி வச்சுட்டு அடிங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் டேரெக்டாக இந்த பகுதியில் சுத்தியலை கொண்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பகுதி ஸ்க்ராட்ச் ஆகி டேமேஜ் ஆயிரும். இப்போ நம்ம மெல்ல மெல்ல இந்த பகுதி ஒரு ரெண்டு எம்எம் அளவுக்கு கீழே போகிற அளவுக்கு சுத்தியலை வச்சு அடிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மடங்கின பகுதியில் அடித்த மாதிரியே இந்த Cooker மூடியில் இருக்கக்கூடிய எல்லா மடங்கின பகுதியிலையும் ஒரு ரெண்டு எம்எம் அளவுக்கு இது கீழே போகிற அளவுக்கு அடிங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நமக்கு தேவையான அளவு சூப்பராக நம்ம இந்த இடத்த நம்ம பெண்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த வாசனை மாற்ற நீங்களே பாருங்கள். அதாவது எந்த அளவுக்கு பெண்ட் பண்ணணும்னா நாம் பெண்ட் பண்ணியிருக்கிற இந்த பகுதிக்கும் இந்த கேஸ்கட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பகுதி உள்ளே போகணும். நீங்கள் ஒரு வேளை இதை அதிகமாக பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பகுதி உள்ளே போகாது. அதாவது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூடியை எடுத்து இந்த Cooker இல் மாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் பெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மூடியை இந்த Cooker இல் மாட்டி இதுலேருந்து காற்று லீக் ஆகுதா அப்படிங்கிறத லைவாக செக் பண்ணிடலாம். இப்போ இந்த Cooker இல் காற்று லீக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த பகுதி வழியாக நாம் ஃபஸ்ட்டு காற்றை ஊதிக்கலாம். இப்போ சைடு வழியாக காற்று லீக்கான எந்தவித சத்தமும் கேட்கல. இதை இன்னுமே உங்களுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக என்னோட விரலை வச்சு இந்த ஓட்டையை நான் மூடிக்கிறேன். இப்போ நான் இந்த விரலை இந்த ஓட்டையிலேருந்து எடுக்கிறேன். இப்போ இந்த ஓட்டை வழியாக காற்று வரதை இந்த பேப்பர் அசைவது மூலமாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே துல்லியமாக உங்களுக்கு தெரியும்னா இந்த Cooker ஐ இந்த அளவுக்கு தண்ணியில் முக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பகுதிகளோடு ஊதுனீங்கன்னா இந்த சைடு வழியாக காற்று எதுவும் லீக் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்.